வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம் இன்னைக்கு இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, singapore vs india. சிங்கப்பூரில் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இந்தியாவில் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, ஒரு குடும்பம் சிங்கப்பூரில் வாழ்க்கை நடத்துவதற்கும் இந்தியாவில் வாழ்க்கை நடத்துவதற்கும் என்ன கம்பேரிசன் இருக்கு அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்ப்போம். ஏன்னா அதில் பல விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. நிறைய பேருக்கு வந்து சிங்கப்பூர் போனால் நல்லா இருக்குமேன்னு தோணுது. சிங்கப்பூரில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் ஐயோ இந்தியாவே பெஸ்ட்டுங்க அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு உண்டான வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நடுவில் ஒரு 3 நாள் வீடியோவே போடலை, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை, அதனால் வீடியோக்கள் போட முடியல அப்படிங்கிறது ஒரு செய்தின்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நம்ம பார்த்தோமே ஏன் கம்பேர் பண்ணணும்? ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, சிங்கப்பூரில் சேலரி ஜாஸ்திங்க, அதனால் நம்ம அங்கே போயிடலாமே, இங்கே சேலரி கம்மி தானே அப்படின்னு அந்த நமக்குன்னே உள்ள ஒரு குணம் இருக்குல்ல. அதாவது இந்த dollar versus India, Singapore dollar இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் பணமும் இந்தியா பணத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம எப்பவுமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தானே. அது இயல்பான ஒன்று. அதில் ஒன்றும் பெரிய தப்பு கிப்புன்னெலாம் நான் ஒன்றும் சொல்ல வரல, அது இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ சிங்கப்பூரில் வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்தியாவில் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை பொறுத்தவரை மெட்ரோ சிட்டிஸ்னால் இப்போ சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி எல்லாமே மெட்ரோபாலிட்டனாக மாறிடுச்சு. அதில் இன்னும் சொல்லப்போனால் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, கல்கத்தா, டெல்லி போன்ற நகரங்கள் காஸ்மோபாலிட்டன் சிட்டியாகவே மாறிடுச்சு. வெளிநாட்டினரும் வந்து தங்கக்கூடிய நகரங்களாக மாறிடுச்சுன்னு வைங்க. அப்போது சிங்கப்பூரில் குடியிருப்பதற்கு இந்தியாவில் குடியிருப்பதற்கும் வீட்டு வாடகைன்னு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கிங்களேன், இந்தியாவில் இந்த மாதிரி பெரிய மெட்ரோ சிட்டிஸில் கூட பார்த்தீங்கன்னா சராசரியாக இதுதான் பெஞ்ச் மார்க்குன்னு நான் சொல்ல வரல. சராசரியாக ஒரு நடுத்தர குடும்பமாக ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட் அப்படின்னு தேடினீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 25,000 ரூபாய்க்குள்ள நமக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரங்களில் ஈஸியாக வீடு கிடச்சிடும். ஆனால் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி ஃப்ளாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெச்டிபி ஃப்ளாட்ஸ்னு அது ஏதோ ரொம்ப டெக்னிக்கலாக ஏதோ சொல்கிறாரு போலன்னு நினச்சிக்காதீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்றதோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஹெச்டிபி. இங்கே நம்ம housing board flat, housing board ஃப்ளாட்டுன்னு சொல்கிறோமே, அங்கே அது போல் சிங்கப்பூரில் உள்ள ஹவுசிங் அண்ட் டெவலப்மெண்ட் போர்டு, அந்த போர்டில் உள்ள ஃப்ளாட்டுகளே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இந்திய மதிப்புக்கு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் ரூபாய்க்கு வர வாடகை ஆகும். இங்கே எவ்வளவு 15,000லேருந்து 25,000 ரூபாயிலேயே நமக்கு கிடைச்சிரும். அங்கன்னா 1.5 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் 2 லட்சம் வரை ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போலவே பார்த்தோம்னா கிராசரிஸ், மளிகை ஜாமான்கள், காய்கறிகள், பழங்கள் போன்ற அன்றாடம் நாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ஓரளவுக்கு இந்தியாவில் விலை கம்மி தான். காரணம் என்னென்னா எல்லாமே மேக்சிமம் இங்கேயே விளைஞ்சிருது. அது அங்கங்கே இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க ஸ்டேட்லேருந்து நம்ம கொண்டு வந்துடலாம். அதனால் ஓரளவு விலைகள் இங்கே கட்டுப்பாட்டில் இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்தவரை மளிகை ஜாமான், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து விலை கண்ணா அப்படின்னு இருக்கும். முக்கிய காரணம் என்னென்னா சிங்கப்பூரில் ஒரு சதுர அடி விவசாய நிலம் கூட கிடையாது, எல்லாமே இம்போர்ட்டட் தான். நம்ம வந்து இங்கே வந்து சொல்லுவோம் இது இம்போர்ட்டட் ஆப்பிள் அப்படின்னு, அங்கே எல்லாமே இம்போர்ட்டட் தான். சரியா? கொத்தமல்லியிலேருந்து கருவேப்பிலையிலேருந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகான்னு எது எடுத்தீங்கன்னாலும் எல்லாமே இம்போர்ட்டட் தான். ஏன்னா அங்கு விவசாயம் என்பது சுத்தமாக கிடையாது. அதே போலவே பார்த்தீங்கன்னா பயணம், டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு பேருந்துகள் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது, சபர்பன் ட்ரெயின்ஸ் இருக்குது. அது போக நம்ம சொந்த வாகனத்தில் போவதாக இருந்தோம்னா 100 ரூபாய் பெட்ரோல்னு வச்சுக்கலாமா ஆவரேஜா? இது இந்தியாவின் நிலைமை. ஆனால் சிங்கப்பூரை பொறுத்தவரை அங்கே இருக்கிற மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் வந்து உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது அப்படிம்பாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோஸ் மற்றும் பேருந்துகளை பற்றி எனக்கு தெரியல. மெட்ரோஸ் வந்து சொல்லுவாங்க ரொம்ப பெஸ்ட் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அஃபோர்டபுள் அப்படிங்கிறதும் அதில் ஒரு சிறப்பு செய்தி. ஆனால் என்ன ஒன்று, கார் வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா நீங்கள் காலி மகனே, மொத்தமாக காலி. அதாவது என்னன்னா நீங்கள் சிங்கப்பூர் குடிமகனாக இருந்தால் அதுக்கு நீங்கள் காருக்கு கட்டுற டாக்ஸ் வேற. வெளிநாட்டுக்காரர் அங்கே போய் கார் வச்சுக்கணும்னா அதுக்கு டேக்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு டேக்ஸ், கிட்டத்தட்ட காரோட விலைக்கு ஈக்குவலாகவே டேக்ஸ் வருமா. ப்ளஸ் வந்து பெட்ரோல் பார்த்தோம்னா இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 140லேருந்து 150 ரூபாய் வரை ஒரு லிட்டர் பெட்ரோல் அங்கே விற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ சிங்கப்பூரை பொறுத்தவரை கார் வைத்து கொள்ளாமல் பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அது அப்படி பண்ணால் சேஃபாக இருக்கலாம், செலவு அதிகமாகாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம இங்கே இருக்கக்கூடிய பொது போக்குவரத்துக்கும் அங்கே உள்ள பொது போக்குவரத்துக்கும் பார்த்தோம்னா கடல் அளவு டிஃப்ரென்ஸ் உண்டு. இப்போ வந்து சென்னையில் வந்து சென்னை மற்றும் தமிழ்நாட்டிலே கூட பேருந்து பயணங்கள்லாம் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. ஆரம்ப கட்டத்திலலாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்கும். 90கள்லாம் நாங்கள் சென்னைக்கு வந்துட்டு போகிறதுனா 15 மணி நேரம் ஆகும் ட்ராவல் பஸ்ஸில். ட்ரெயினும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ஒரு 12-13 மணி நேரம் ஆகும்னு வைங்களேன். ஏன்னா அப்போல்லாம் மீட்டர் கேஜ் மாதிரி தான் இருக்கும், ப்ராட் கேஜே கிடையாது ஃபுல்லாலாம். டீசல் லோக்கோமோட்டிவ் தான், எலக்ட்ரிக் என்ஜின் கிடையாது. அப்போ பயண நேரமும் அதிகமாகும், அந்த பயணம் பண்ணக்கூடிய வாகனமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். இப்போ பரவாயில்ல, சென்னையில் பேருந்துகள்லாம் ரொம்ப நல்லாவே ஆயிடுச்சு. அதிலும் மெட்ரோலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஃபுல்லி கம்ப்ளீட்லி ஏசி, ட்ரெயினில் ஏசி, பக்காவான டைமிங்கு, அது இதுன்னு போக்குவரத்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மெட்ரோவும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பெரும்பாலானவர்கள் அந்த ஆட்டோ டாக்ஸிலாம் பயன்படுத்துறதை நிப்பாட்டிடலாம். அந்த அளவுக்கு வெல் கனெக்டடாக மாறிடும். இது மாறிடுச்சு. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய இடங்களை சொல்கிறேன். கோடம்பாக்கம், போரூர், டி நகர் இந்த பக்கம்லாம் இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சால் இன்னும் சென்னை வந்து சூப்பராக மாறிடும். அப்போ கம்பேர் பண்ணோம்னா இங்கே ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரை சென்னையாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, எல்லாம் ஓரளவு ஓகே தான். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸ், நாம் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம், இன்டர்நெட்டு, தண்ணீர் போன்ற வசதிகள்லாம் பார்த்தோம்னா இங்கேயும் ஓரளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய குவாலிட்டி இங்கே கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இன்டர்நெட்லாம் எடுத்தோம்னா ஸ்பீடு வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்பீடெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், இங்கே இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஆனாலும் காஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா சிங்கப்பூரில் கொஞ்சம் கூட தான், இந்தியாவில் கொஞ்சம் கம்மி தான். இது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. எஜுகேஷன், ஹெல்த் முக்கியமானதே. கல்வியும் சுகாதாரமும் இருந்தால் தான் அந்த இடத்துல வாழ்கிறது வசதியாக இருக்கும். நாம் இங்கே சென்னையை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை மட்டும் வேணால் நம்ம சொல்லலாம், கல்வியும் சுகாதாரத்துறையும் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களில் அந்த மாதிரி கிடையாது. மற்ற மாநிலங்களில் அரசு பள்ளியோ அரசு மருத்துவமனைகளோ தமிழ்நாடு அளவுக்கு சிறப்பாக இருப்பது இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான உண்மைதான். தமிழ்நாட்டில் பரவாயில்லன்றதுக்காக தமிழ்நாட்டோட ஆவரேஜ் எடுத்து நாம இந்தியாவோட கம்பேர் பண்ண முடியாது. Indian metro cities versus Singapore தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்க போனால் சிங்கப்பூர் பெஸ்ட்டு தான். எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹெல்த் கேராக இருந்தாலும் சரி, but it comes with a very high cost. அதுதான் பிரச்சனை. அங்கே வந்து சிங்கப்பூரில் மருத்துவ ட்ரீட்மெண்ட்ன்றது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டு, எஜுகேஷனுமே ரொம்ப காஸ்ட்லியான எஜுகேஷன். இங்கே வந்து நம்ம சாதாரணமாக ஒரு டிகிரி படிக்கிறதா இருந்தால் ஒரு 30,000 ரூபா ஒரு ஃபீஸை கட்டி 3 வருஷத்தில் 30-35,000 ரூபா ஃபீஸோட நம்ம படிச்சிடலாம். சிங்கப்பூரில் சாதாரண டிகிரி படிக்கிறதுக்கே 3லேருந்து 4 லட்ச ரூபா ஆகும் அப்படின்றாங்க குறைஞ்சது. அது போக மற்ற படிப்புகளுக்கு அதுக்காக கூடிய செலவு அப்படி இப்படிலாம் பார்த்தோம்னா எஜுகேஷன் வைஸ் சிங்கப்பூரில் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான். இது சிங்கப்பூர் மட்டும் இல்லை, வளர்ந்த எல்லா நாடுகள்லையுமே கல்வி என்பது ரொம்ப காஸ்ட்லி அஃபேர் தான். அப்பவும் இங்கேருந்து ஏன் படிக்க போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா, அப்படி படிச்சு அங்கே போனோம்னா அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிடலாம், சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டோம்னா அங்கே உள்ள வாழ்க்கை தரத்துக்கு நம்ம அங்கேயே வேலை கிடைச்சிரும் அப்படின்ற எண்ணத்துல தான் நிறைய பேர் வெளிநாடுகளில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர வெளிநாட்டு கல்வி வந்து இங்கே விட ரொம்ப தரமான கல்வின்னு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயமும் இருக்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். லைஃப் ஸ்டைல், அதாவது ஒரு வீக்கெண்டில் வெளியே போய் சாப்பிட்றது அப்படி இப்படின்லாம் பார்த்தோம்னா அதில் வந்து பெரிய வித்தியாசம் கிடையாது. சிங்கப்பூர்லேயும் காஸ்ட்லி தான், இது இங்கேயும் காஸ்ட்லி தான். சாதாரணமாக ஒரு 3 பேர் கொண்ட ஒரு குடும்பம் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க அப்புறம் மினிமம் 2000 ரூபாய் பில் வந்துடும். ரொம்ப மினிமமாக சாப்பிட்டு வந்தால் கூட, ரொம்ப பல வகையான டிஷ்ஷஸ் எல்லாம் வாங்கிலாம் சாப்பிடாம லைட்டாக சாப்பிட்டு வந்தாலே ஒரு 2000 ரூபாய் பில்லு வந்துடும். அதே போலவே திரைப்படங்களுக்கு போனாலும் அதே தான். திரைப்படம்லாம் இப்போ வந்து முன்னாடி மாதிரி இல்லை. அதுக்காக முன்னாடி மாதிரின்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அன்னைக்கு இருந்த ரேட்டு வேற, இன்னைக்கு இருக்கிற ரேட்டு வேற. முன்னாடி வந்து நான் சென்னைக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸில் வந்து சாப்பாடு 6 ரூபா இருந்தது, இன்னைக்கு 60 ரூபா இருக்குது. சரியா? அன்னைக்கு டிக்கெட் வந்து 20 ரூபா இருந்தது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு 200 ரூபா தான் இருக்கும் டிக்கெட்டு. ஸோ அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வசதிகள் நல்லா மாறி இருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் உள்ளே தம் அடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த டாய்லெட்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. இப்போ வந்து உள்ள மாலில் இருக்க சினிமா தியேட்டர்கள்லாம் பார்த்தோம்னா அந்த டாய்லெட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நல்லா பக்காவாக ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்திலும் சிங்கப்பூருக்கும் இங்கேயும் பெரிய வித்தியாசம் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஓவராலாக பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு சுமார் 50,000லேருந்து ஒரு 60,000 ரூபாய் வருமானம் இருந்தாலே ஓரளவு ஒரு டீசெண்டான மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சென்னை போன்ற நகரங்களில் நீங்கள் நடத்திட முடியும். அதை போலவே ஒரு டீசென்ட், அதாவது சென்னையில் எந்த அளவுக்கு நம்ம சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழ்றோமோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னாலே சிங்கப்பூரில் 3 முதல் 4 லட்சம் ரூபாய் தேவைப்படும். சரியா? இப்படி ஒரு விஷயம் இருந்தாலும் நான் சொல்றது எல்லாமே இந்திய பணத்துக்கு சமமான சிங்கப்பூர் டாலர். சரியா? ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் பெருநகரங்களில் வேலை பார்க்கும்போது ஆவரேஜாக உங்களுக்கு வந்து ஒரு மினிமம் சேலரின்றது ஒரு 30லேருந்து 60,000 ரூபாய்க்கு உள்ளே தான் வேலை கிடைக்கும். அதுக்கு மேலே வேலை கிடைக்காது. அதுக்கு மேலே நீங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அந்த பர்டிகுலர் ட்ரேடில் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் 1 லட்சத்துக்கு மேலே போகும். ஆனால் இந்திய பண மதிப்புக்கு சமமான சிங்கப்பூர் டாலர்லேயே இந்திய பண மதிப்புக்கு அங்கே வந்து குறைஞ்சது ஒரு 4 முதல் 5 லட்சம் ரூபாய்க்கு மாதம் இங்கே இந்திய பணத்துக்கு சமமான பணத்துக்கு வேலை கிடைச்சிடும் அப்படிங்கிறது அங்கே உள்ள ஒரு அட்வான்டேஜ்னு நம்ம சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சிங்கப்பூரா இந்தியாவா அப்படின்றது நம்ம மனநிலையில தான் இருக்கு. சரியா? நம்மை சுற்றி நம்மை போன்ற மனிதர்கள் சுற்றி இருக்க போறாங்களா, இல்லை நம்மை சுற்றி பல நாட்டு மனிதர்களின் முகங்களை நாம பார்க்க விரும்புகிறோமா அப்படிங்கிறதுல தான் இருக்கே தவிர, சிங்கப்பூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்தியாவின் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்லாம் கிடையாது. எங்க அது திருநெல்வேலியும் வாழலாம், திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமத்துலேயும் வாழலாம். எங்கே வாழ்ந்தாலும் நமது மனம் எந்த அளவுக்கு திருப்தியோடு வாழ்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. பணத்தில் சந்தோஷம் கிடையாதுங்க, அவ்வளோதான் விஷயமே. பணத்தில் அந்த கம்பானியன்ஷிப்பில் தான் வந்து சந்தோஷமே இருக்கு. ஒரு முறை நான் பார்த்தேன், எங்கள் தெரிஞ்ச ஒருத்தங்க, ஒரு லேடி ஒருத்தங்க, அவங்க எங்கே போனாலும் ஆட்டோவில் தான் போவாங்க, டாக்ஸியில் தான் போவாங்க. ஒரு நாள் பார்த்தா பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் ஒன்றும் கேட்கல, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்கள்ட்ட போய் என்ன கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அதாவது என்னோட நெய்பர்னு வச்சுக்கோங்க, வந்ததுக்கப்புறம் கேட்டேன், என்னங்க திடீர்னு பஸ்ஸில் வந்துட்டு இருந்தீங்கன்னு. இல்லைங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து மேக்ஸிமம் ஆட்டோ இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது, அவங்க வந்து ஷேர் ஆட்டோவில் இல்லை பஸ்ஸில் தான் போவாங்க. ஒரு கோயிலுக்கு என்னை கூப்பிட்டாங்க, சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க கூட போகும்போது நான் அவங்க போகிற மோடில் போனால் தான் நான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னால் போக வரவே ஆட்டோவுக்கு நான் செலவு பண்ணவே முடியும்னா கூட மொத்தத்தையும் நான் செலவு பண்ணி அவங்கள கூப்பிட்டு போனேன்னா அது என்னவோ என் கெத்த காமிச்ச மாதிரி ஆகிடும். அது அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியை கொடுத்துரும். நான் அவங்க கூட போகும்போது எனக்கு பணம் செலவாகுது குறையுன்றது ஒன்று, எனக்கு முக்கியமாக தேவைப்பட்டது அவங்களுடைய நட்பும் கம்பானியன்ஷிப்பும் அப்படின்னாங்க. அந்த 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 இடத்துல தான் நீங்கள் வந்து மனித உணர்வுகளை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய நண்பர்கள் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவல் கான்ட்ரிபியூஷனோட ஒரு இடத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு மறக்க முடியாத ட்ரிப்பாக இருக்குமே தவிர, எந்த மாதிரி ஒரு சொகுசு வாகனத்தில் நம்ம போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுல அந்த ட்ரிப்போட மகிழ்ச்சி கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, நமது வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.